ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சிதம்பரம். இது நம்ம channel information motivation awareness. Madurai உயர்நீதிமன்ற கிளை முன்பு ஒரு இளம் காவலர் துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். காவல்துறையில் மட்டுமின்றி எந்த துறையிலும் தற்கொலை என்பது அறவே கூடாது என்பதற்கான ஒரு மோட்டிவேஷன் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அண்மைச் செய்தி. உயர்நீதிமன்ற மதுரை கிளை வளாகத்தில் சிறப்பு காவல்படை காவலர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.
காவல்துறையில் ஏற்படக்கூடிய தொடர் தற்கொலைக்கு காரணம் உயர் அதிகாரிகளின் உத்தரவுகளோ, மன அழுத்தமோ, பணிச்சுமையோ, மன உளைச்சலோ, மிக நேர அலுவலோ இது எதுவுமே கிடையாது. மன வலிமை இல்லாத ஒரே காரணம் மட்டும்தான். அசோகத்தூணில் உள்ள நான்முக சிங்கத்தின் ஒரு பகுதியை தன் தலையில் வைத்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெருமை காவல்துறைக்கு மட்டும்தான் உள்ளது. கோடி கோடியாக பணம் வைத்திருந்தாலும் காக்கி சட்டை அணிந்து கொண்டு மக்களுக்காக சேவை செய்யும் ஒரே பெருமை காவல்துறைக்கு மட்டும்தான் உள்ளது. நாட்டின் உச்சபட்ச உயர்ந்த அதிகாரம் கொண்ட எவர் ஒருவனின் காரையும் நிறுத்தி தணிக்கை செய்யும் ஒரே உரிமை காவல்துறைக்கு மட்டும்தான் உள்ளது. இவ்வளவு ஏன், கட்டுக்கடங்காத கலவரம் கூட ஒரு துறையினால் கட்டுப்படுத்தப்படுமேயானால் அது காவல்துறைக்கு மட்டும்தான். காவல்துறைக்கு உண்டான அடிப்படை தகுதி education, entrance exam, physical test, selection event, medical test, previous case verification, certificate verification இவை எதுவுமே கிடையாது. இவையெல்லாம் காலப்போக்கில் மாறக்கூடும். மன வலிமையும் போராட்ட குணமும் இவை ரெண்டும் மட்டுமே நம் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து வரக்கூடும். கண் பார்வையற்றவர்கள் கூட தினந்தோறும் பாட்டு பாடி பொழப்பினை நடத்துகிறார்கள். கை கால்கள் இல்லாதவர்கள் கூட தினந்தோறும் கூலி வேலை செய்கிறார்கள், உணவு டெலிவரி செய்கிறார்கள். இவ்வளவு ஏன், தேர்வு நேரத்தில் தன்னுடைய பெற்றோரின் இறப்பு செய்தி கேட்டும் தேர்வின் உயர்ந்த மதிப்பெண் பெற்று வாழ்வின் உச்ச நிலையை அடைகிறார்கள் தேர்வெழுதும் மாணவர்கள். அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு கவலை, மனபாரம், துன்பம், துயரம் காவல்துறையில் பணி செய்யும் நமக்கு ஏன் என்பதை நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எறும்பு கூட தன்னுடைய பாதையில் ஒரு டைவர்ஷனை ஏற்படுத்தினால் களைவது போல் கலைந்து மீண்டும் ஒன்று சேர்ந்துவிடும். ஒரு சாதாரண எறும்புக்கு உண்டான ஒரு போராட்ட குணம் காவல்துறையில் பணி செய்யும் நமக்கு ஏன் இல்லாமல் போயிற்று? ஆகவே நண்பர்களே, வாழ்க்கையின் திசையானது இங்கு முன்னூத்தி அறுபது டிகிரியிலும் சிதறி கிடக்கிறது. காவல்துறைக்குண்டான திசை நமக்கு சரியில்லை என்றால் வேறு திசையில் உங்களுடைய பாதையை, பயணத்தை திருப்புங்கள். தற்கொலைக்குண்டான எண்ணத்தை வளர்த்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்காதீர்கள். காக்கி சட்டை என்பது நமது உயிரினை காப்பாற்ற வந்த ஒரு கவசம். போலீஸ் வேலை என்பது நம் கடின உழைப்பை மேம்படுத்த வந்த லிஃப்ட். உங்களால் ஒருவன் பாதிக்கப்பட்டான், ஏமாற்றப்பட்டான், தவறாக வழிநடத்தப்பட்டான், இந்த மூன்று காரணங்களுக்காக மட்டுமே நீங்கள் வருத்தப்பட வேண்டும். வேறு எந்த ஒரு காரணங்களுக்காக வருத்தப்படவே கூடாது.
சக மனிதனுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவன், மக்களின் உழைப்பை சுரண்டுபவன், மக்களின் ரத்தத்தை அட்டை போல் உறிஞ்சுபவன், இவர்களெல்லாம் நல்லபடியாக இருக்க காவல்துறையில் சேர்ந்த நாள் முதல் காவல்துறையில் நிறைவு பெறும் நாள் வரை மக்களுக்காகவே துக்கம் மறந்து, தூக்கம் மறந்து, உணவு மறந்து, உறவு மறந்து தொடர் பணியில் இருக்கும் காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் ஒருபோது மனம் தளரக்கூடாது. உங்களுக்கான அங்கீகாரம் மக்கள் மூலமாக தானாகவே வந்தடையும். மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், எதிர்ப்புகள், தோல்விகள், காரியத்தில் நஷ்டம், வஞ்சக சூழ்ச்சிகள், நிலை குலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக ஏற்படும் சூதுகள், இவைகள் எல்லாம் மனித வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள். இவை அனைத்தையும் எவன் ஒருவன் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் போராடி எதிர்கொள்கிறானோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக மாறுகிறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பனா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.